தாம்பரம் அருகே மனைவியை கொலை செய்த வழக்கில் கணவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தாம்பரம் அடுத்த அஸ்தினாபுரம் மகேஸ்வரி நகர் இரண்டாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் அறுபது வயதான வரப்பிரசாதம். இவர் கட்டிட வேலை செய்து வருகின்றார். இவரது மனைவி ஐம்பது வயதான விஸ்வாசம். இவரும் வேறு பகுதியில் கட்டிட வேலை செய்து வந்துள்ளார். மனைவி விஸ்வாசம் காலையில் வேலைக்கு சென்று மாலை நேரத்தில் வீட்டிற்கு வராமல் இரவு நேரத்தில் வீட்டிற்கு வந்ததால் கணவன் மனைவி இருவருக்கும் அடிக்கடி குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனைவி விஸ்வாசம் மீது கணவர் வரப்பிரசாதம் சந்தேகப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று நள்ளிரவில் மனைவி விஸ்வாசம் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கணவர் வரப்பிரசாதம் கத்தியால் மனைவியை கழுத்தை வெட்டி தலையணையை முகத்தில் வைத்து அழுத்தி கொலை செய்துள்ளார். இருபத்தி எட்டு வயதான மகள் ஆனந்தி கொடுத்த புகாரின் பேரில் சிட்லப்பாக்கம் போலீசார் வரப்பிரசாதத்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு செங்கல்பட்டு மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பு சிறப்பு வழக்கறிஞர் சசிரேகா ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி எழிலரசி குற்றவாளி வரப்பிரசாதத்திற்கு ஆயுள் தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். அபராத தொகையை கட்டத் தவறினால் மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனை என தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளி வரப்பிரசாதத்தை போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை புழல் சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.